கோவை மாவட்ட மலர் வியா அனைத்து மலர் வியா சங்கத்தினுடைய செயலாளர். இந்த வருஷம் ஆயுத பூஜை வியாபாரம் நேற்று வந்து மார்க்கெட்டு கொஞ்சம் டவுன் மாதிரி தெரிஞ்சது நேற்று. இன்றைக்கி மார்க்கெட்டு நல்ல நல்ல ரேட்டு பரவாயில்ல. எதிர்பார்க்கிறத விட வியாபாரிகள் நல்லா வந்து வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. கிலோ இரநூறுவா முந்நூறுரூவா பூ போயிட்டுருக்கு. நல்ல பூ முந்நூறுரூவா, சுமார் பூ இரநூறுவா. நல்ல ரேட் பரவாயில்ல. மழை இல்லாதனால வியாபாரம் சக்ஸஸ் ஆகிருக்கு.
போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கு
போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கு பரவாயில்ல. போன வருஷம் சரக்கு கம்மியாக இருந்தாலும் நல்ல ரேட்டு கிடச்சிது. இந்த வருஷம் சரக்கு ஹெவியாக இருந்தாலும் நல்ல ரேட்டு போயிட்டுருக்கு. முந்நூறுரூவாய்க்கு போயிட்டுருக்கு. வியாபாரிகளுக்கெல்லாம் நல்லா சந்தோஷமாக வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க.
குறிப்பாக எந்த பூக்களோட விலை ஏறி இருக்குது?
குறிப்பாக ஜெவந்தி பூ தான் மெயின் ஆயுத பூஜைக்கு. மல்லிகைப்பூ கிலோ ஆயிரரூவா ஆயிரத்தி இரநூறுவா விற்கிது. எல்லாமே வந்து எல்லா பூவும் நார்மல் ரேட் போயிட்டுருக்கு.
இன்று நாளை நடைபெறும் சரஸ்வதி பூஜையை ஆயுத பூஜையை முன்னிட்டு கோவை பூ மார்க்கெட்டிற்கு சுமார் தினசரி ஒரு நூறு டன் பூக்கள், அதாவது சாமந்தி பூக்கள் தான் முக்கியம். இந்த சாமந்தி பூக்கள் மட்டும் ஒசூர், ராயக்கோட்டை, சூளகிரி, சேலம், பருகூர் இந்த ஏரியாவிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு டன் பூ தினசரி வந்திருக்கு. வியாபாரம் வந்து போன வருஷத்துக்கு இந்த வருஷம் ஒப்பிடும்போது ஒரு நாற்பது பர்சன்ட் விலை குறைவாக தான் இருக்குது. சென்ற வருடம் வந்து பூ விளைச்சல் கம்மியாக இருந்துச்சு. இந்த வருஷம் பூ விளைச்சல் அதிகமாக இருக்குது. மழையின் தாக்கத்தில் வந்து கொஞ்சம் விவசாயிகளுக்கு அந்த பூச்சி தாக்குதல் வந்து செடியில் பட்டதுனால வந்து கொஞ்சம் அவங்களுக்கு நஷ்டம்தான். அது முதல்ல ஒரு ரெண்டு நாள் வந்து சரியான முறையில் வியாபாரம் ஆகலை. வியாபாரம் ஆக விலை க குறைவாக போனதுனால வந்து விவசாயிகளுக்கு நஷ்டம் தான். ஏன்னா கூலி வந்து சாதாரணமாக நானூறுரூவா வாங்குற பக்கம் இப்போ அறநூறுவா கூலி வாங்குறாங்க. அந்த கூலி வாங்கும்போது வந்து அவங்களுக்கு வந்து சிரமமாக தான ஒரு இதாக இருக்குது. அந்தளவுக்கு கட்டுப்படி ஆகலை. பொதுவாக இப்போ இந்த வருஷம் பார்க்க போகும்போது விவசாயிகளுக்கு வந்து பெரிய அளவில் லாபம் இல்லை. ஆனால் வியாபாரிகளுக்கு பரவாயில்ல, எங்களுக்கு கமிஷன் தான் பரவாயில்ல. வாங்கிட்டு போகிற மக்களுக்கு வந்து இந்த வருஷம் வந்து சந்தோஷமாக சாமி கும்பிடுவாங்க.
போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் நிறையா வியாபாரத்தில் மாறுபாடு இருக்குது. போன வருஷம் ஐநூறுரூவா நானூறுரூவாய்க்கு பூ விற்றுது. இந்த வருஷம் வந்து இரநூறுவாலேருந்து நல்ல பூ இரநூத்தி எண்பது ரூபா வரைக்கும் விற்றுருக்குது. இன்னும் பூக்கள் கொஞ்சம் ஜாஸ்தியாக வந்திருக்குது. இந்த தடவை கொஞ்சம் வியாபாரம் ஒரு நார்மலாக போயிட்டுருக்கு. பொதுமக்கள் எல்லாம் வந்து நல்லபடியாக பூ வாங்கிட்டு போயிட்டுருக்குறாங்க.
இது இதெல்லாம் வரத்து
இல்லை, வித்தியாசம்னா வரத்துனா பூ கொஞ்சம் ஜாஸ்தி, அவ்வளோதான். வியாபாரம் வந்து நார்மலாக தான் போகுது. பூ கொஞ்சம் ஜாஸ்தி. பூ வரது இல்லை, எல்லோரும் வாங்கிட்டு போகிறாங்க.
விலை பொதுமக்கள் எப்படி வாங்கி விரும்பி வாங்கிட்டு போகிறாங்களா?
தேவைக்குண்டான அளவுக்கு அவங்கவுங்க தேவைக்கேற்ப வாங்கிட்டு போகிறாங்க. பூ வந்து போன வருஷத்துக்கு இந்த வருஷம் இரநூறுவா கிலோவுக்கு டி வித்தியாசம் இருக்குது.
குறிப்பாக எந்த பூ விலையிட்டோன்னு நினைக்கிறீங்க? குறிப்பாக.
எல்லாமே நார்மல் விலை தாங்க. ரோஸு இந்த மாதிரி பூ தான் வந்து உங்களுக்கு ஒரு முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூவாய்க்கு போகுது. மற்றதெல்லாம் செவந்தி எல்லாமே வந்து உங்கள்கிட்ட ஒரு இரநூறுல இருந்து இரநூத்தி எண்பது ரூபா வரைக்கும் பூ விற்கிது. நல்லா பூ விற்றுட்டு இருக்குதுங்க.